எல்லோரும் அறிவர். பொருளிலக்கண தனித்தன்மை எவ்வாறு என்றால் அகப்பொருள் இலக்கணம்தான் சுட்டுகிறதே தவிர பொருள் இலக்கணத்தை சுட்டவில்லை. புறப்பொருள் போன்ற செய்திகள் எல்லா மொழிகளிலும் காணப்படுகின்றன. ஆனால் அகப்பொருளில் காணப்படுகின்ற செய்திகள் தமிழுக்கே உரியன என்பதை இங்கே வற்புறுத்துகிறோம். குறிக்கோளியல் காதையை பொருண்மையாக உடையதுதான் அகப்பொருள் மரபு. பாடுபொருள் பாடல் முறை இரண்டுமே தனித்தன்மையுடையன. அகப்பொருள் மரபு மானுட காதலை பாடுகிறது. காதற் பொருண்மை என்பது எல்லா இலக்கியங்களுக்கும் பொதுவானது. காதலை பாடாத இலக்கியம் எந்த மொழியிலும் இல்லை. நாட்டுப்புற பாடல்களிலும் இடம்பெறும் பாடுபொருள்தான் காதல். ஆனால் Tamil அகப்பொருளுக்கு உரியதாக கொள்ளப்படும் காதற் பொருண்மை பல்வேறு வரையறைகளுக்கு உட்பட்டதாகும். நாடக வழக்கு, உலகியல் வழக்கு என்னும் இருவகை பண்புமுடையதாக அமையும் இலக்கிய மரபுதான் அகம் என்று கூறப்படும். நாடக வழக்காவது உலகியல் பார்வையினை உடைய பாடல். எனினும் உலக வழக்கில் காணப்பெறுவது ஒவ்வொருவராலும் உணரப்படுவது. இத்தகைய வரையறையினுடைய Tamil அகப்பொருள் என்பதை பல்வேறு துறைகளால் கூறப்படுகின்றன. துறைகள் தான் மிகுதியாக இன்றியமையாத தன்மையை உணர்த்துகின்றன. பெரும்பாலும் அவை இன்றைக்கும் நடைபெறுவன. உதாரணமாக சூழலும் நாகரிக முறைகளும் மாறினாலும் கூட Tamil அகப்பொருள் கருதும் துறை பொருள்கள் மாறவில்லை. நலம்பாராட்டல், குறியிடம் கூறல், வழியினது அருமை, இச்செழிப்பு, நாணிக்கண் புதைத்தல் போன்ற துறைகள் இன்றைக்கும் பொருந்துவன, இன்றைக்கும் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றன. Tamil அகப்பொருள் பொருண்மை காலம் கண்ணியது அன்று, காலம் கடந்தது என்பது வெளிப்படை. பாடுபொருள் இவ்வாறு இருக்க அகப்பொருளுடைய பாடல் முறைமைகள் இன்றியமையாதன, பல்வேறு விலக்கலாக விதிகளை உடையன. அகப்பாடல்கள் தலைவன் தலைவியரை பற்றியதாக மட்டுமே அமையும். பிற பாத்திரங்கள் உலவினும் அவர்களை பற்றி அகப்பாடல் வராது. பாடல் தலைவன் தலைவியரது இயற்பெயர்கள் சுட்டப்பட மாட்டார். சுற்றி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார் என்பது இன்றியமையாத இலக்கண வழக்கு. பாடல் அமைப்பு நாடக முன்னிலையாக அமையும். உரையாட உரையாடல் பகுதியில் வருவதில்லை. ஓரிரு பாடல்கள் மட்டும் கலித்தொகையில் காணப்படுகின்றன. பருவமடைந்த இளையவர்களை பற்றியதாகவே அகப்பாடல்கள் அமையும். தலைவன் தலைவியரது முதுமை, நோய், இறப்பு போன்ற நிலைகள் Tamil சங்க இலக்கியத்தில் பாடப்படுவதில்லை. களவியல் பருவத்தில் தோன்றும் காதல் திருமணத்தில் நிறைவேறியே தீரும். நிறைவேறாத காதலை Tamil அகப்பாடல்களில் காண இயலாது. Tamil அகப்பாடல்கள் என்னென்ன இருக்காது என்றால் unrequited love, rivalry, betrayal of love, cross love, cuckoldry are are not at all treated in Tamil Agam poetry. No seamy side of love, only rosy side of love will be celebrated in Agam poetry.
Tamil அகப்பாடல்கள் வடிக்கும் காதல் உணர்வுகள், அறிவுறுத்தும் வாழ்க்கை செயற்பாடுகள் எல்லா நாட்டு மக்களுக்கும் எப்போதும் பொருந்துவனவாகவே அமையும். Tamil அகப்பாடல் பொருண்மையில் இன்பமான மனநிலையே உணரப்படும். இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்னும் உணர்வை குறிஞ்சி, முல்லை, பாடல், மருதம், நெய்தல் என்னும் எல்லா திணைப்பாடல்களிலும் காணலாம். களவு கற்பென்னும் இருவகை கைகோளிலும் உணரலாம். அதாவது The sun of delight never sets in Agam Empire. இது மிக இன்றியமையாத அடிப்படையான Tamil அகப்பொருளுடைய உணர்வு. The sun of delight never sets in Agam Empire. அதாவது அகப்பொருளுக்குரிய காதல் சூரியன் அஸ்தமிப்பதே இல்லை. பொருளதிகாரம் மற்றொரு அடிப்படையில் ஒரு அமைப்பியல் சார் கவிதையியல். ஒரு ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். ஃபெர்டினாண்ட் டி சசூரின் அமைப்பியல் கோட்பாடுகளின் அடிப்படையில் ஓர் அமைப்பியல் சார் கவிதையை உருவாக்க வேண்டும் என்று Northrop Frye, Jonathan Culler, Todorov, Genet, Barth போன்ற ஐரோப்பிய அமைப்பியல் சார் இலக்கிய திறனாய்வாளர்கள் இன்னும் முயன்று வருகின்றனர். இதுவரையில் எந்த மொழிக்கும் இப்படி ஓர் அமைப்பியல் சார் கவிதையியல் உருவானதாக தெரியவில்லை. சசூரின் அகவடிவம், புறவடிவம், தனி வடிவம் என்னும் கோட்பாட்டு அடிப்படையில் மொழியியலார் அமைப்பியல் சார் மொழி நூலை கண்டறிந்தது போல இலக்கண திறனாய்வாளர்களும் கவிதையியல் ஒன்றை அமைக்கலாம் என கருதினர். தொல்காப்பிய பொருளதிகாரம் ஓர் அமைப்பியல் சார் கவிதையியல். இது இவ்வாறு உலக இலக்கியங்களிலே எந்த மொழிகளிலும் அமைப்பியல் சார் கவிதையியல் வந்ததாக இதுவரை தெரியவில்லை. ஐரோப்பிய ஆசிரியர்கள் முயன்று வருகிறார்கள். அகவடிவாகவும் சங்க அகப்பாடல் தொழிற்படு புறவடிவாகவும் அமைந்திருப்பதை காணுமிடத்து Tamil இலக்கிய மரபு பல்லாண்டுகளுக்கு முன்னரே ஓர் இலக்கிய கவிதையியலை இலக்கணப்படுத்தி இருக்கும் பாங்கினை அறிந்து வியப்பும் மகிழ்ச்சியும் அடைகிறோம். The land, parole and idiolect என்ற மூன்றின் அடிப்படையிலே இலக்கியத்திற்கு இலக்கியம் வகுத்தது முதன்முதலில் தமிழில்தான். இப்படி ஒரு இலக்கியத்தை வகுக்க வேண்டும் என்று ஐரோப்பாவிலே பலர் இன்னும் முயன்று கொண்டிருக்கிறார்கள். இதுவரையில் வெற்றி பெறவில்லை. என்ப என்மனார் புலவர் என்னும் தொல்காப்பிய தொடர்கள் அவர் காலத்துக்கு முன்னரே பொருள் இருக்கிற மரபு தமிழில் தோன்றியிருந்தது என அறிகிறோம். மேலை நாட்டு அமைப்பியல் சார் அறிஞர்கள் எவ்வாறு விரும்புகிறார்களோ அந்த கவிதை இயலுக்கு அவர்கள் சொல்லுகின்ற பெயர் என்னவென்றால் literary system, general science of literature, grammar of literature, manual of reading, language land of the literary paroles என பல்வேறு தொடர்களால் அழைக்கின்றனர். இவை எல்லா தொடர்களும் கருதும் இலக்கண அமைப்பினைத்தான் தொல்காப்பிய பொருளதிகாரம் பெற்றுள்ளது என்பதில் ஐயமே இல்லை. இத்தகைய பொருளாதார அமைப்பு குறைந்தது கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னரே அமைந்திருக்க வேண்டும் என்றும் அவருக்கு முன்னரே இதனை ஆசிரியர் பெற்றிருக்கிறார்களாகினாலே இன்னும் முன்னால் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புடையது என்பதும் புலனாகின்றன.
எனவே தொல்காப்பியத்தின் அடிப்படையில் எழுதப்படுகிற சங்கப்பாடல்களுடைய காலமும் ஏறக்குறைய கிமு ஐந்தாம் நூற்றாண்டுக்கு முற்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும். சில பாடல்கள் பின்னால் தொகுக்கப்பட்ட காரணத்தினால கிமு இரண்டாம் நூற்றாண்டுக்கு முதல் நூற்றாண்டு கூட வரலாம். ஆனால் பொதுவாக சங்க அகப்பாடல்கள் பெரும்பாலும் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட தன்மையினை உடையனவாக இருக்கின்றன என்பது இந்த இலக்கண அடிப்படையில் கூறப்படுகின்ற செய்திகள். வணக்கம்.
பாராட்டுதலுக்குரிய பேராசிரியர் ஹார்ட் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, அவையில் வீற்றிருக்கின்ற Tamil சான்றோர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை முதற்கண் புறப்படுத்து. இந்த கலந்தாய்வரங்கத்தின் மைய குறிக்கோள், அண்மையில் அயல்நாட்டறிஞர் இருவர் எழுதிய நூலின் பொருத்த கருத்தின் பொருத்தமின்மையை சான்றுகள் காட்டி நிலைநாட்டும் நோக்கில்தான் இந்த கலந்தாய்வரங்கத்தை அமைப்பாளர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். ஹெர்மன் டீகன் என்கிற அறிஞர் எழுதிய நூலும், ஹெல்லன் பொல்லாக் என்பவர் எழுதிய நூலும் சங்க இலக்கியங்கள் எல்லாம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு உட்பட்டன அல்ல, பின்னர்தான் அதுவும் தொல்காப்பியம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு என்கிற அளவிற்கு புரிந்து கொள்ளாமலே அவர்கள் நம்முடைய பேராசிரியர் ஜார்ஜ் ஹார்ட் போன்ற இடத்திலே படித்திருந்தால் இந்த பிழைபாடுகள் வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அத்தகைய குறைபாடுடைய அந்த இரண்டு நூல்களையும் Tamil பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் என்னிடம் கொடுத்து இதை மதிப்பீடு செய்து ஒரு நூலை வரைதல் வேண்டும் என்று கோரினார்கள். ஒரு திங்களுக்குள்ளாக ஒரு இருநூறு பக்கம் எழுதி மறுப்புரையை நான் நூலாக கொடுத்தேன். அந்த நூலிலே மிக விரிவாக நான் எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் ஏழு எட்டு நோக்கில் இந்த சங்க காலத்தை ஆராய்கிற பொறுப்பை அவ்வத்துறை சார்ந்த அறிஞர்களுக்கு அமைப்பாளர்கள் ஒப்படைத்ததனால இந்த நான் பத்தாம் ஒன்பதாம் நூற்றாண்டு என்பதிலிருந்து மேல் நோக்கி போகிற பொழுதுதான் எலிமினேஷன் புரோசஸ், இது அல்ல இது அல்ல என்று தள்ளி போகிற பொழுது இதுதான் சங்க காலம் என்ற நிலையை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். இந்த ஆய்வுக்கு சில கோட்பாடுகளை நாம் முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். Some principles we have to adopt to identify the specific period of Sangam literature. What are the principles? கோட்பாடுகள் என்ன? வில்லியம் ஹென்றி ஹட்சன் சிறந்த திறனாய்வாளர், ஆங்கில இலக்கிய வரலாறு எழுதியவர். ஆங்கில இலக்கிய வரலாற்றுக்கு சில கோட்பாடுகளை சொல்லி